எங்களோட முந்தைய வீடியோவில் முதலீடு செஞ்ச நேரத்தின் லாபத்தை அதிகரிக்க ஒரு செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபெண்டா நீங்க பின்பற்ற வேண்டிய படிகளையும் நிர்ணயிக்கப்பட்ட இலக்குகளை அடைய விற்பனையாளர்களை எப்படி சரியா நிர்வகிக்கிறது என்பதையும் நாம பார்த்தோம். உங்களோட இலக்குகளின் அடிப்படையில் ஈடுபாட்டை இயக்குவதற்கான முக்கிய நோக்கங்களையும் நாம வரையறுத்தினோம். விற்பனையாளர்களை நிர்வகிப்பதற்கான படிகளை பத்தி நாம கத்துக்கிட்டோம். இப்போ செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட்டின் செயல்திறனை மேம்படுத்த உதவும் கருவிகளோட சேர்த்து நீங்க உங்க விற்பனையாளர்களோட எவ்வளவு அடிக்கடி ஈடுபடணும் என்கிறத எப்படி தீர்மானிக்கிறது மற்றும் செய்யறது என்கிறத நாம கத்துக்குவோம். தேவைப்படும் ஈடுபாட்டின் எண்ணிக்கையை தீர்மானிக்க நிலையான விதி எதுவும் இல்லைனாலும் நீங்க என்ன செய்ய முடியும் என்கிறத தீர்மானிக்க பின்வரும் எடுத்துக்காட்டுகள் உங்களுக்கு உதவும். ஒரு செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபெண்டா ஈடுபாட்டுக்கான நோக்கங்கள் நீங்க நிறுவிய பிறகு உங்க விற்பனையாளர்களோட எவ்வளவு அடிக்கடி ஈடுபடுறீங்க என்பதை நீங்க தீர்மானிக்கணும். தேவைப்படும் ஈடுபாடுகளின் எண்ணிக்கைக்கு தெளிவான தரநிலை எதுவும் இல்லைனாலும் இந்த சிக்கலை நீங்க எப்படி தீர்க்கலாம் என்கிறத உங்களுக்கு வழிகாட்டும் வகையில மூணு சாத்தியமான சூழ்நிலைகளை நாங்க உருவாக்கி இருக்கோம். இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றையும் தனித்தனியா பார்த்து அவை எதை குறிக்குது, ஏன் ஒரு குறிப்பிட்ட செயலை நீங்க தேர்வு செய்யணும் என்கிறத புரிஞ்சுக்கலாம். முதல் சூழ்நிலையில் விற்பனையாளர் செயல்திறன் குறைவாயிருந்து ஆனா விற்பனையாளர் திறன் அதிகமா இருந்தா அது வளர்ச்சிக்கான சாதகமான வாய்ப்பை குறிக்குது. வளர்ச்சிக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கிறதால ஒரு செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபெண்டா நீங்க விற்பனையாளரோட திறனை அடைய ஊக்குவிக்கும் வகையில விற்பனையாளரோட அடிக்கடி ஈடுபடணும்னு பரிந்துரை செய்யறோம். இரண்டாவது சூழ்நிலையில விற்பனையாளர் செயல்திறன் அதிகமா இருக்குது மற்றும் விற்பனையாளர் சாத்தியமும் அதிகமா இருக்குது. இது வழக்கமான வளர்ச்சியை குறிக்குது. அதனால தேவைப்படும் போது மட்டுமே நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது எங்க ஆலோசனை. மூணாவது சூழ்நிலையில விற்பனையாளர் செயல்திறன் குறைவா இருக்கும். இது விற்பனையாளர் திறன் குறைவா இருக்கும்னு குறிக்குது. இது குறைஞ்ச வளர்ச்சி வாய்ப்பை சுட்டிக்காட்டுது. சாத்தியமான குறைந்தபட்சம் என்பதால விற்பனையாளரின் நேரம் அனுமதிக்கும் போது அவர்களோட ஈடுபடணும்னு நாங்க பரிந்துரை செய்யறோம். இத்தோட விற்பனையாளர்களோட ஈடுபாட்டு நிகழ்வுக்கான வெவ்வேறு அளவுகோல்களை நாங்க உள்ளடக்கி இருக்கோம். இப்போ நாம ஆன்போர்ட் செய்யப்பட்ட விற்பனையாளர்களை சிறந்த முறையில் செயல்படுத்த நீங்க பயன்படுத்தக்கூடிய கருவிகளை பார்ப்போம். இதையடைய பின்வரும் நுட்பங்களை நீங்க பயன்படுத்தலாம். ஊக்கத்தொகை, பயிற்சி, எச்சரிக்கை மற்றும் அபராதம். விற்பனையாளர்களுக்கு செயல்திறன் ஊக்குவிப்புகளை வழங்குறது அவங்களோட உற்பத்தி திறனை அதிகரிக்க அவங்களை ஊக்குவிக்கும். விற்பனையாளர்கள் வளர்ச்சியின் அளவு அல்லது செயல்பாட்டு வெற்றி போல ஒரு குறிப்பிட்ட செயல்திறன் தரநிலையை சந்திக்கும் போது அவங்களோட சாதனைகளை அங்கீகரித்து அவங்கள மதிப்பதாக உணர வைக்க நீங்க பல்வேறு ஊக்கங்களை உருவாக்கலாம். இது அவங்கள மேலும் மேம்படுத்த ஊக்குவிக்கும்.
ஆன்லைன் வணிகத்தை நடத்துவது கடினமாக இருக்கலாம் மற்றும் சில சமயங்களில் ஆர்டர்கள் மற்றும் அதோட சரக்குகளை எப்படி நிர்வகிக்கிறது மற்றும் விலைகளை நிர்ணயிக்கிறது மற்றும் கேட்டலாகை எப்படி உருவாக்குறது போல செயல்பாடுகளோட அடிப்படைகளை சரியா புரிஞ்சுக்கல. விற்பனையாளர்களின் செயல்திறன் குறைஞ்சு இருக்கும். அந்த நேரத்துல அவங்களுக்கு கற்பித்தல் மற்றும் பயிற்சி அளித்தல் அவங்களோட செயல்திறனை பெரிதும் மேம்படுத்த முடியும். ஒரு செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபெண்ட் அவங்களோட செயல்திறனை உன்னிப்பாக கண்காணிக்கணும் மற்றும் அவங்க எதில் பின்தங்கி இருக்காங்க என்கிறத கண்டறியணும். விற்பனையாளர்களுக்கு எப்படி சிறப்பாக பயிற்சி கொடுக்கிறது மற்றும் அவங்கள உயர்நிலைகளுக்கு அழைத்துச் செல்வது என்கிறத கண்டறிய இது உங்களுக்கு உதவும். விற்பனையாளரின் செயல்திறனை இயக்க உங்களுக்கு உதவும் இன்னொரு கருவி எதிர்பார்ப்புகளுக்கு குறைவான செயல்பாட்டின் விளைவுகளை அவங்களுக்கு தெரியப்படுத்துறது. அவங்க தொடர்ந்து அப்படி செஞ்சாங்கன்னா கவன எச்சரிக்கை மற்றும் சரியான நேரத்துல எச்சரிக்கைகள் அவங்களோட செயல்திறன் தரநிலைகளை சரி செய்ய உதவும். விற்பனையாளரை பலமுறை எச்சரித்தும் நீங்க பயிற்சி அளிப்பதற்கு முயற்சித்த பிறகும் கூட அவங்க முன்னேற்றம் அடைய தவறினா விற்பனையாளரோட தரநிலைகள் மேம்படும் வரை ஒரு காலத்துக்கு அவரை டீலிஸ்ட் செய்வதன் மூலமா அவருக்கு அபராதம் விதிக்குமாறு அறிவுறுத்தப்படுது. அவங்க மேம்படுத்த தேவையான மாற்றங்களை செஞ்ச பிறகு அவங்கள திரும்பவும் பட்டியலிடுவதற்கு முன்னாடி அவங்கள சரிபார்த்து அங்கீகரிக்கலாம். விற்பனையாளர் என்பிகள் வெவ்வேறு விற்பனையாளரோட வேலை செய்யறதால அவங்க வெவ்வேறு சந்தைகள் மற்றும் வெவ்வேறு விற்பனையாளர்கள் எப்படி செயல்படுறாங்க என்கிறத பத்தி மேலும் தெரிஞ்சுக்குவாங்க. ஒரு விற்பனையாளர் என்பிக்கு அவங்களோட நெட்வொர்க்கில் உள்ள வெவ்வேறு விற்பனையாளருக்கு ஏற்ற சிறந்த செயல்முறைகளை தேர்வு செஞ்சு மேம்படுத்துவதில் இது பயனுள்ளதாக இருக்கும். வணிகத்தை முழுமையா மேம்படுத்த திறமையான செயல்முறைகளை உருவாக்க கீ பர்ஃபார்மன்ஸ் இடமிருந்து நீங்க கத்துக்கிட்டதை பகிரணும். ஒரு செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட் அவங்களோட செயல்திறனை மேம்படுத்த விற்பனையாளர்களோட தொடர்பு கொள்ள வேண்டிய ஃப்ரீக்வன்சிகளை நாம பார்த்தோம். மேலும் இந்த இலக்குகளை அடையறதுல செல்லர் நெட்வொர்க் பார்ட்டிசிபென்ட்டுக்கு உதவக்கூடிய பல்வேறு கருவிகளை நாம பார்த்தோம். அடுத்த வீடியோவுல வலுவான வாடிக்கையாளர் ஆதரவை எப்படி உருவாக்குறது என்கிறதை நீங்க கத்துக்குவீங்க. இது வாடிக்கையாளர்களுக்கு சிக்கல்களை எழுப்ப உதவுறது மட்டுமல்லாம ஆன்லைன் வணிகத்தையும் லாபத்தையும் மேம்படுத்தும். இதை பத்தின எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க அடுத்த வீடியோவை பாருங்க.